ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களுக்கு நோம்புலாம் எப்படி போயிட்டுருக்கு? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. இன்றைக்கி வீடியோ போடுமேன்னு போட்டேன். நோம்பு எப்படி போயிட்டுருக்கு? பெருநாக்கு ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்தீங்களா? எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா நான் காலையில் என்ன சாப்பாடு இன்றைக்கி செஞ்சேன்னா, காலையில் இன்றைக்கி ஆப்பமும் முட்டைக்கறியும் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் சாப்பாடு. மதியம் வந்து புளிக்குழம்பு, முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சுருக்கேன். சாலை மீன் வந்துச்சு, அதையும் வாங்கி பொரித்து வச்சுருக்கேன். அப்புறம் கீரை நேற்று வந்துச்சு, அதையும் கொஞ்சம் முருங்கைக்கீரை கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் வசக்கி வச்சுருக்கேன். இதுதான் மத்தியானம் சாப்பாடு. நைட்டு வந்து கோதுமை தோசை சுடணும். கோதுமை தோசையும் இட்லியும் மாவு இருக்குது, எது வேணாலும் எடுத்துக்கலாம். கோதுமையும் தோசையும் சுடுவேன், அப்படி இல்லை அப்படின்னா இட்லியும் வைப்பேன், ஏதாவது ஒன்று செய்வேன். அப்புறமா நான் மிச்சம் இருக்க குழம்பு ஏதாவது இருந்ததுன்னா சூடு பண்ணி வைப்பேன். அதை நான் காலையிலைக்கு அதே நான் எடுத்து தோசை ஏதாவது ஊற்றிக்குவேன். அப்படி தான் நாங்கள் மூணு நேரமும் சாப்பிட்றது. நீங்கள் என்னெல்லாம் செய்வீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சில பேர் மாவு வந்து வீட்டில் அரைக்கவே மாட்டேங்கிறாங்க, வெளியில் தான் வாங்குறாங்க. ஆனால் நான் அப்படி இல்லை, மாவு நான் வீட்டில் அரைச்சிருவேன். ஏன்னா நிறைய இடத்துல பார்க்குறேன், நிறைய பேர் மாவு வெளியே தான் வாங்குறாங்க. நாங்கள் அப்படி இல்லை, நான் வீட்டில் எப்போதுமே தேவைக்கு ஆப்ப மாவாக இருந்தாலும் சரி இட்லி மாவு வந்து நாங்கள் வீட்டிலே அரைச்சிக்கிடுவோம். அப்புறமா இந்த பயங்கரமாக நோன்பு ஆரம்பிக்கும் போது வெயில் பயங்கரமாக இருந்துச்சு இந்த ட்ரிப்பு. அப்போவுமே நினச்சேன் ரொம்ப வெயிலாக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் நல்லாவாக பார்த்து மழை கொஞ்சம் நல்லா பெஞ்சிச்சு. அப்புறம் கொஞ்சம் சூடு அமர்ந்துருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு 4 நாளாக வெயில் அதிகமாக தான் இருந்துச்சு. அப்புறமா இப்போ கொஞ்சம் மழை நேற்றுலேருந்து கொஞ்சம் தூத்திக்கிட்டே இருக்குது. ஆனால் இடி மின்னலுமாக இருக்குது, கொஞ்சம் மழை பரவாயில்ல. உங்கள் ஊரில் எப்படி இருக்குது சூடு, இல்லை மழை பெய்தாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ போடும்போது இங்கே சரியான இடி மின்னலுமாக தான் இருந்துச்சு இன்றைக்கி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.